ஸ்ரீமதே ராமானுஜாய. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுகிறேங்க. இப்போ நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது முக்கியமாக சில கேள்விகளை ரிப்பீட்டடாக வந்து கேட்பாங்க. என்ன அப்படின்னா, சார் எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து எப்படி இருக்கும், அதாவது என்னுடைய திருமண வாழ்க்கையின் உண்டான விஷயங்கள் வந்து எப்படி இருக்கும். அதுக்கடுத்து புதுசாக கல்யாணமான நபர்களாக இருக்கட்டும் அல்லது கல்யாணம் பண்ண போகிற நபர்களாக இருக்கட்டும் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, சார் எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து எவ்வாறு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, சார் எனக்கும் என்னுடைய தாயாருக்கும் உண்டான அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து எப்படி இருக்கும், நான் வந்து தாயாரை வந்து நல்லா பார்த்துப்பேனா, இது மாதிரி நிறையா விஷயங்கள் பொதுவான சில கேள்விகள் வந்து கேட்பாங்க. அப்போ அதுக்குண்டான ஒரு சின்ன விளக்கத்தை வந்து இந்த பதிவில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு கேள்வி என்ன சார், சார் எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் உண்டான அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து எப்படி இருக்கும். இப்போ ஒருவருக்கு திருமணம் ஆயிடுச்சு, திருமணம் ஆன பிறகு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் உண்டான அந்த அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது கணவர் சொல்கிறத எப்படி அவங்க வந்து புரிஞ்சுக்குவாங்க, அல்லது அடிக்கடி வந்து சண்டை வருமா, குடும்பத்தில் வந்து அடிக்கடி தகராறு வருமா, இது மாதிரியான கேள்விக்கு எப்படி சார் நம்ம ஒரு ஜாதகம் ஜாதகம் பார்த்து நம்ம எப்படி பதில் சொல்கிறது அப்படின்னா, முதல்ல லக்னம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணுங்க. எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் ஜாதகருடைய லக்னம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ ஒருவருடைய லக்னம் அப்படிங்கிறது அவருடைய சிந்தனையை வந்து குறிக்குது. இப்போ ஜாதகரினுடைய சிந்தனை வந்து எப்படி இருக்கும், ஜாதகர் வந்து ஒரு நேர்மையான நபரா, அதே மாதிரி அவருடைய எண்ணம் எண்ணங்கள் வந்து குறுக்கு புத்தி எல்லாம் போகாமல் நல்ல நேர்மையாக போகக்கூடியதான ஒரு அமைப்பில் இருக்கா, அதே மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் வந்து இல்லாத ஒரு நபரா, இது மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம முதல் என்ன ஒரு கேள்வி கேட்டாலும் லக்ன லக்ன கொடுப்பினை வந்து எவ்வாறு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குரிய பாவம், அதுக்கு வந்து நம்ம போயிடணும். இப்போ இந்த இடத்துல கேள்விக்குரிய பாவம் என்ன அப்படின்னா சார் ஏழாம் வீடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா கணவன் மனைவி உ உறவை குறிக்கக்கூடியதான வீடு அல்லது பாவம் எதுனா ஏழாம் பாவம் அப்படின்னு அர்த்தம், அல்லது ஏழாம் வீடு அப்படின்னு அர்த்தம். அப்போ ஏழாம் பாவம் அப்படிங்கிறது கெட்டு போயிருக்கக்கூடாது. கெட்டு போயிருக்கக்கூடாது அப்படின்னா சார் எட்டாம் பாவமோ அல்லது பன்னிரெண்டாம் பாவத்தினுடைய ஒரு தாக்கம் வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடாது அப்படின்னு அர்த்தம். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அது எட்டாம் அது தொடர்பு கொண்ட பாவத்துக்கும் கெடுபலனை கொடுக்கும், லக்னத்துக்கும் ஒரு கெடுபலனை கொடுக்கும். அப்போ லக்னமும் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாம் பாவத்தினுடைய ஒரு தொடர்புல இருந்து கேட்கக்கூடிய கேள்வியினுடைய பாவம், அதாவது திரு மனை கணவன் மனைவிக்கு உண்டான அந்த உறவு சம்பந்தமான கேள்வி அப்படிங்கிறது ஏழாம் பாவத்தை நம்ம பார்க்கணும். அப்போ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அல்லது பன்னிரெண்டாம் பாவத்தினுடைய ஒரு தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா அது இன்னும் ஒரு மோசமான ஒரு சூழலுக்கு வந்து நம்மளை கொண்டு போகும். பாவ ரீதியாக பார்த்தாச்சு. இப்போ கிரகங்களினுடைய அமைப்பு எப்படி இருக்கு?
அந்த கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எட்டு பன்னிரெண்டாம் பாவம், இந்த கேது, செவ்வாய் இது மாதிரியான கிரகங்கள் மூலமாக இந்த எட்டு பன்னெண்டு ஆக்டிவேட் ஆச்சுன்னா அது இன்னும் மோசம் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா கேதுவினுடைய காரகத்துவம் என்ன சார்? ஒரு சிக்கலை கொடுக்கறது, ஒரு சிக்கல்ல இருந்து வெளிவராத ஒரு சூழலை வந்து கொடுக்கறது அப்படின்னு அர்த்தம். செவ்வாயினுடைய காரகத்துவம் என்ன சார்? அந்த கிரகம் அப்படிங்கிறது ரொம்ப ஃபோர்ஸா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். எப்ப பார்த்தாலும் வாக்குவாதம், சண்டை, அடிதடி இது மாதிரி கொண்டு போயிடும் செவ்வாய். அப்ப கிரகங்களினுடைய ஒரு தன்மை பொறுத்தும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த பிரச்சனைகள் வந்து மாறும் அப்படின்னு அர்த்தம். அப்ப இப்ப நான் இந்த சொன்ன இந்த ஒரு கேள்விக்கு ஒரு உதாரண ஜாதகத்தோட நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் பாருங்க. உங்க ஸ்கிரீன்ல ஒரு உதாரண ஜாதகம் தெரியும். இப்ப இந்த ஜாதகருக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா முப்பத்தெட்டு வயசாகுது. இந்த ஜாதகர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்தாரு. இப்ப இவருடைய கேள்வி என்னன்னா, சார் எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் உண்டான அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டாரு. நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே லக்னம் தான் நான் பார்த்தேன். லக்னம் பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு பத்து. சரி, ஜாதகரே பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு என்னன்னா இந்த ஆறு எட்டு அப்படிங்கிறது இந்த திருமண பாவங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் கொடுக்காது. என்னன்னா ஜாதகர் கிட்டத்தட்ட ஒரு தனிமை விரும்பியா தான் இருப்பார், யாரையும் நம்ப மாட்டார். இந்த ஆறு எட்டு பத்து அப்படிங்கிறது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா யாரையும் நம்பாத ஒரு ஜாதகம். அதனால பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஜாதகர் வந்து மனைவியை மட்டும் இல்லை யார் பேச்சையும் வந்து கேட்க மாட்டாரு அப்படின்னு அர்த்தம். தனக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வார். ரைட். இப்போ லக்னம் வந்து ஓரளவு நமக்கு புரிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து முக்கியமாக கேள்விக்குரிய பாவம் ஏழாம் பாவம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஏழாம் பாவத்துக்கு ராகு வர்றாரு. அது நின்ற நட்சத்திரம் கேதுவா இருக்கு. கேது எட்டு பன்னெண்டை வந்து இயக்குறாரு அப்படின்னு அர்த்தம். இந்த கேது அப்படின்னாலே சிக்கல் பிடிச்ச கிரகம் அப்படின்னு அர்த்தம். அப்போ கண்டிப்பா இவருடைய திருமண வாழ்க்கையில சிக்கல் அப்படிங்கிறது நிறையா இருக்கு. இப்போ நான் சொன்னேன், சார் உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் நிறைய கருத்து வேறுபாடு இருக்கு, சிக்கலாக தான் சார் போயிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா உங்க லக்னமே ஆறு எட்டு காட்டுது, இங்க ஏழாம் பாவமும் எட்டு பதினோராம் பாவத்தை காட்டுறனால பிரிஞ்சுதான் இருப்பீங்க. அதாவது ஒன்னா இருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனைவிக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து நிறையா இருக்கும். இந்த மாதிரி நிறையா பலன்கள் சொல்லிட்டு இருந்தேன். எல்லாத்துக்கும் ஆமா சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்போ நம்ம KP முறையில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஏழாம் பாவத்தினுடைய கொடுப்பனை வந்து எவ்வாறு இருக்கு, அதுபடி தான் அவருடைய திருமண வாழ்க்கை வந்து அமையும் அப்படின்னு அர்த்தம். இங்கே ஏழாம் பாவமே வீக் ஆயிடுச்சு, கெட்டு போயிடுச்சு. அப்போ அவருடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்காது அப்படின்னு அர்த்தம். ரைட். அதுக்கடுத்து முக்கியமாக அந்த ஜாதகம் கணிச்ச உடனே நான் ஜாதகர்கிட்ட கேட்ட ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன அப்படின்னா, சார் உங்களுக்கு வந்து குழந்தை பிறப்புல தாமதம் ஏற்பட்டுச்சா அப்படின்னு நான் கேட்டேன். ஆமா சார் அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்த கேள்வி நான் என்ன கேட்டிருப்பேன் அப்படின்னா, எத்தனை மாதங்கள் அப்படின்னு நான் கேட்கல, எத்தனை வருடங்கள் சார் அப்படின்னு நான் கேட்டேன். ஏன் அப்படின்னா இங்கே அஞ்சாம் பாவமே ரொம்ப கெட்டு போயிருக்காங்க, கேதுவே வர்றாரு. ஐந்தாம் பாவம் தான் ஒருவருடைய குழந்தை பிறப்புக்குண்டான ஒரு காரகத்துவத்தை கொடுக்குது அல்லது ஒரு கொடுப்பனையை வந்து நமக்கு வந்து கொடுக்குது. அப்போ இங்கே ஐந்தாம் பாவமே ரொம்ப வீக் ஆயிடுச்சு. அப்போ நிறையா இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா நிறைய அபார்ஷன் அப்படிங்கிறது நிறைய சந்திச்சிருப்பாரு அப்படின்னு அர்த்தம். இது ஒரு ஆண் ஜாதகம் தான். நான் இவருடைய மனைவியினுடைய ஜாதகத்தை நான் பார்க்கல, இவருடைய ஜாதகம் பார்த்தேன் நான் சொன்னேன். ஏன்னா கொடுப்பனையே இங்கே வந்து வீக்காக இருக்குது, அதனால அந்த பலனை அவர் அனுபவிச்சு தான் ஆகணும். அப்போ நான் கேட்ட கேள்வி என்னன்னா, சார் உங்களுக்கு வந்து குழந்தை பிறப்புல சிக்கல் இருந்திருக்கு, அது எத்தனை வருடமா சிக்கல் இருந்திருக்கு சார் அப்படிங்கிற மாதிரி நான் கேட்ட கேட்கும்போது, சார் ஏழு வருஷமா பிரச்சனை சார் அப்படின்னார். அப்போ கண்டிப்பாக இந்த ஜாதகம் வந்து சரி அப்படின்னு அர்த்தம், நம்ம கணிச்ச ஜாதகம் சரி அப்படின்னு அர்த்தம்.
அப்போ இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவ ரீதியாக அணுகி அது மூலியமாக தான் ஜாதகர் வந்து குழந்தை பிறப்புக்குண்டான அமைப்பை வந்து பெற்றிருக்காரு. இது ஏன் சார் எவ்வளோ சிக்கலாக கொடுத்துருக்கு அப்படின்னா, இந்த ஜாதகத்தில் லக்னமும் வீக்கு, அஞ்சாம் பாவமும் வீக்கு, ஏழாம் பாவமும் வீக்காக போச்சு. ஏழாம் பாவம் அப்படிங்கிறது கணவன் மனைவிக்குண்டான அந்த உறவை குறிக்குது. அப்போ இங்கே அஞ்சாம் பாவம் வீக்கு, குழந்தை பிறப்பு சம்பந்தமான விஷயங்கள் இந்த ஜாதகருக்கு கொஞ்சம் தாமதமாக தான் அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான் நமக்கு வந்து சுட்டி காட்டியிருக்கு. முக்கியமாக மருத்துவ உதவி, மருத்துவ உதவியினோட இந்த ஜாதகர் வந்து குழந்தை பிறப்பு சாத்தியம் அடைஞ்சிருக்காரு. அதுக்கடுத்து கேள்வி அவர் கேட்கறதுக்கு முன்னாடி நானே சொல்லிட்டேன், சார் உங்களுக்கும் உங்களுடைய தாயாருக்கும் சரி, உங்களுடைய தாயார் வழி உறவினருக்கும் சரி பெரிய லெவலில் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் பெரிய லெவலில் இருக்காது சார். எப்பயுமே ஒரு சண்டை சச்சரவு, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கருத்து வேறுபாடு இது மாதிரி தான் சார் நிறையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஆமாம் சார், எக்ஸாக்ட்லி ட்ரூ. நான் வந்து தனியாக தான் இப்போ இருக்கேன். ஈவன் தோ பார்த்தீங்கன்னா என்னுடைய மனைவி கூட இப்போ என்கிட்ட இல்லை, அவங்க வந்து கொஞ்சம் பிரிஞ்சு தனியாக தான் இருக்காங்க. இப்போ எவ்வளோ பிரச்சனை வந்து இந்த ஜாதகத்தில் இருக்குது. இப்போ கேள்விக்குரிய பாவம் என்ன சார்? இங்கே நாலாம் பாவத்தை நம்ம பார்க்கணும். நாலாம் பாவம் அப்படிங்கிறது தாயாரை குறிக்குது. கேள்விக்குரிய கிரகம் என்ன சார்? சந்திரன். சந்திரனும் ஆறு எட்டு பத்தை காட்டுது. கிட்டத்தட்ட எல்லாமே ஒரு மோசமான ஒரு அமைப்பில் தான் இந்த ஜாதகத்தில் வந்து இருக்கு. எவ்வளோ பிரச்சனை இந்த ஜாதகத்தில் இருக்குது. அப்போ ஒரு ஜாதகத்தை நம்ம கணிச்சு இந்த மாதிரியான பலன்கள் ஒரு இனிஷியலாக ஒரு ரெண்டு மூணு கேள்வி கேட்டுட்டு இந்த மாதிரியான பலன்கள் சொல்ல சொல்ல அவங்களால அதை வந்து மறுக்கவே முடியாது. ஏன்னா கொடுப்பனை எப்படி இருக்குது, அது கண்டிப்பாக கிரகங்கள் மூலியமாக அது நடந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்தை எப்படி கணிக்கணும் அப்படின்னா முதல்ல டிகிரி வைஸாக நம்ம வந்து கணிக்கணும். ஒரு பாவம் நின்ற நட்சத்திரம், அது நின்ற உப நட்சத்திரம், இது மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து இருக்குது. இப்போ அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகத்தை வந்து நம்ம கணிச்சு நம்ம இவருக்கு வந்து பலன் சொன்னதில் எல்லாமே வந்து ஜாதகர் வந்து ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு அர்த்தம். ஒத்துக்கிறது பெரிய விஷயம் இல்லை, எவ்வளோ சிக்கல் இருக்குது இந்த ஜாதகத்தில், அதுதான் இங்கே முக்கியமாக நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. மீண்டும் சுவாரஸ்யமான ஒரு தகவலுடன் வேறு ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய. அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாலும், அல்லது இந்த கேபி உயர்கணித சார ஜோதிடத்தை ரெண்டரை மாதம் கோர்ஸாக எடுக்கிறேன் படிக்கணும் அப்படின்னாலும் கீழே டெஸ்கிரிப்ஷனில் என்னுடைய Whatsapp நம்பர் இருக்குது, தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.